தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோம். பாற்கடலுள் பையத்து என்ன பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஒரு காரியத்தை அச்சீவ் பண்ணோன்னா நம்ம சில விரதம் இருக்க வேண்டியது இருக்குது, சில நோன்புகள் நோக்க வேண்டியிருக்கு. அந்த நோன்புகளில் செய்யக்கூடிய காரியங்கள் சிவை, செய்யக்கூடாத காரியங்கள் சிவைன்னு இருக்குது. அந்த லிஸ்ட்டை சொல்கிற மாதிரியாக இருக்குது இந்த பாசுரம். முதல்ல அந்த புரி புரிதலுக்கு வாங்க. அது நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய மாட்டோம்னு ரெண்டு லிஸ்ட்டை சொல்கிறா இந்த நோன்பில் ஆண்டாள். முதல்ல வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு இந்த உலகில் உள்ளவர்களை அழைக்கிறாள். வையத்து வாழ்வீர்கள், நாங்கள் நாமும் உய்யுமாறு எண்ணி நாங்கள் உஜ்ஜீவிக்க வேண்டும் என்று நினைத்து நாங்கள் அந்த அதற்காக தான் இந்த காரியத்தை செய்யணும். உஜ்ஜிமாறு எண்ணிங்கிறது கடைசி வரியில் இருக்குது. உய்யுமாறு எண்ணி நாம் உஜ்ஜீவ உஜ்ஜீவிக்கும் வழியை ஆராய்ந்து இதை இதெல்லாம் செய்யலான்னு இருக்கோம். என்ன செய்ய போகிறோம்? பாற்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி. அர்த்தமானது பாற்கடலில் சயனித்திருக்கும் எம்பிரானுடைய அந்த பரம்பொருளுடைய திருவடியை பாடி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. இது ஒரு விசேஷமான அர்த்தம் இருக்குது. கடைசி வரியில் ஏழாவது வரியில் இருக்குது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. பிச்சைனா உங்களுக்கு தெரியும், ஆந்தனையும்னா எங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்வது. ஆந்தனையும் கைகாட்டினா எங்களால் முடிந்த அளவுக்கு செய்வோம்னு அர்த்தம். பிச்சைனா யாசிப்பவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வோம். ஐயமும் அப்படின்னா இந்த இடத்துல பிரிவா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, இதில் பாகவத விஷயங்களை மற்றவர்களுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வ அவ்வளவையும் சொல்லுவோம்னு அர்த்தம். எனக்கு எனக்கு என்ன பெருமாளை பற்றி எனக்கு என்ன தெரியும், பாசுரங்களை பற்றி என்ன தெரியும், என்னுடைய அனுபவம் எம்பெருமானுடன் எப்படி இருந்தது, இது மாதிரியெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்வது தான் ஐயம். ஐயம்னா அவர்களுடைய ஐயத்தை போக்குவதுன்னு அர்த்தம். இப்போது தான் ஆச்சாரிய ரூபத்தில் இருந்து மற்றவர்களுக்கு செய்கின்றது ஐயமும். ஆச்சாரியன்னா அவ்வளோ பெரிய புது பொசிஷன் இல்லை, இருந்தாலும் எனக்கு என்னவோ தெரியும், ஏதோ தெரிஞ்சதை மற்றவாளுடன் பகிர்ந்து கொள்வது தான் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. இந்த ஆந்தனையும் கைகாட்டி, ஐயமும் ஆந்தனையும் கைகாட்டி, பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உகந்து இதெல்லாம் பண்ணிட்டு எங்களோட உகரக்கூடிய காரியம் என்ன? உகந்து மகிழ்ந்து நாங்கள் செய்ய போவது செய்யும் கிரிசைகள் கேளீர். நாங்கள் இது என்னென்ன காரியம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், இதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்ல தேவையில்லை. நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம். காத்தால் எழுந்துப்போம், ரொம்ப சீக்கிரமாக எழுந்து குளிப்போம். அதுக்கப்புறம் மையிட்டு எழுதோம், கண்களில் மையிட்டு அலங்காரம் செய்ய மாட்டோம், நாங்கள் செஞ்சு கொள்ள மாட்டோம். அதாவது இயற்கை அழகு எப்படி இருக்கோ அது இருக்கட்டும், மே அழகுக்கு அழகு செய்வது அந்த மாதிரி காரியம் செய்ய மாட்டோம். செய்யாதன செய்யும். நமக்கு ஆச்சாரியர்கள், நம்முடைய தலைவர்கள் என்னென்ன காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளோ அந்த காரியத்தை செய்ய மாட்டோம். செய்யாதன செய்யும். தீக்குறளை சென்னோதும். தீக்குறள்னா கொடிய சொற்களை பேச மாட்டோம். முக்கியமாக கோழி சொல்கிறது, மற்றவர்களை பற்றி குறை சொல்வது, மற்றவர்களிடம் போய் குறை சொல்வது, என்னை பற்றின குறையை இன்னொருத்தனிடம் போய் சொல்கிறது தான் தீக்குறள். என்னோட குறையை என்னிடம் என்னிடமே சொன்னால் ஒருவேளை எனக்கு அது உதவி நான் என்னை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் பண்ண மாட்டோம்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறேன். நம்ம அர்த்தம் இப்படி பண்ணிட்டோம்னா, வையத்து வாழ்வீர்கள் உய்யுமாறு எண்ணி நாங்கள் உய்யுமாறு எண்ணி பாற்கடலுள் பையத்து என்ன பரமனடி பாடி அப்படின்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி அப்படின்னு அர்த்தம் பண்ணிடணும். உகந்து நம் பாவைக்கு செய்யும், நம் பாவைக்குன்னா நம்முடைய நோன்புக்கு செய்யக்கூடிய காரியங்கள், கிரிசைகள் கேளீரோ, என்னென்ன காரியம் செய்ய போகிறோம், செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னு சொல்லிட்டு நாம் முதல்ல நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாமுடியும், செய்யாதன செய்யும் தீக்குறளை செந்தோதும். இப்படி தான் இந்த பாசுரத்தில் இந்த ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டிங்கிறது அது ஒரு செய்யும் கிரிசையாக வந்திருக்கிறது. பார்க்களுடைய பாற்கடலுள் பையத்து என்ன பரமனடி பாடுதல், நாட்காலே நீராடுதல், அதுக்கப்புறம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, அந்த ஆந்தனையும் ஐயமுத்துக்கு நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல பதம் அது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டுதல், இதெல்லாம் செய்கின்ற கிருசைகள். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்கால் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும், இவைகளெல்லாம் செய்யக்கூடாத செய்கள். இது மார்கழி மாதத்துலன்னு இல்லை, எல்லா நாளுமே செய்யலாம். இது பெரிய நோன்பாக ஆகிவிடும். இதைத்தான் இந்த பாசுரத்தில் சொல்கிறான். உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கிரா இதனோட இது உங்களுக்கு புரிதல் வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பாசுரத்தை ஒரு தரம் படிப்போம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த நாட்காலே நீராடிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த காலத்தில் நம்ம நிறைய பேர் செய்யறதில்லை, செய்ய முடியறதில்லைன்னு கூட வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் தேக சுத்தி மாத்திரம் அல்ல, அதனால் வர உற்சேக உத் உற்சாகத்தினால மனசுக்கும் ஒரு பெரிய என்ன சொல் மனசுக்கும் ஒரு சந்தோஷம் அளிக்கிறது நம்ம அனுபவித்து புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.